இதுதான் வந்து காவிரி ஆற்று பாலம். பார்த்தீங்கன்னா இதுதான் பஸ் ஸ்டாப்பு. பஸ் ஸ்டாப்பில் இறங்கி விடுவாங்க. ஸோ இங்கேருந்து போகணும். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்டோ இருக்குது. இப்போ வந்து நான் கோவில் உள்ளார போயிட்டு சந்திரனை, கைலாசநாதரை முதல்ல வணங்கிட்டு, அப்புறம் பரிகார தேவதைகள்லாம் வணங்கிட்டு, ஸோ அப்புறம் சந்திரனையும் வணங்கிட்டு வந்துட்டேன்.
Pebbles Tamil.
வணக்கம் and welcome to Pebbles Tamil channel viewers. கோவில் நகரமான கும்பகோணத்தில் தான் நான் இப்போ வந்து இருக்கிறேன். ஸோ கும்பகோணத்தை பார்த்தோம் அப்படின்னாக்கா கும்பகோணத்துலேயும் சரி டவுன்லேயும் சுற்று வட்டாரத்துலேயும் நிறைய கோவில்கள் இருக்குது. குறிப்பாக வந்து நவகிரக ஸ்தலங்கள் எல்லாமே வந்து கும்பகோணத்தை சுற்றி இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். நிறைய பேருக்கு வந்து இந்த நவகிரக யாத்திரை, கும்பகோணத்தில் இருக்கிற திருக்கோவில்கள், அப்புறம் இன்னும் நிறைய கோவில்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பரிகார ஸ்தலங்கள், இதுக்கெல்லாம் போகணும் அப்படின்றது நிறைய பேருக்கு விருப்பமாக இருக்கும். பட் ஆனால் எப்படி போகிறது, அது எப்படி அரேஞ்ச் பண்ணுறது, எங்கே தங்குறது, என்ன மாதிரியான டிரான்ஸ்போர்ட்லாம் இருக்கும் அப்படிங்கிறதுல நிறைய டவுட் நிறைய பேர் இருக்கும். அதனால் பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய சேனல், அதாவது நம்ம பெபிள்ஸ் சேனல் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களோட பெபிள்ஸ் டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனம் இருக்குது. அந்த நம்பரு, கான்டாக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த நம்ம ஸ்க்ரீன்லேயே தெரியுது பார்த்தீங்களா. ஸோ இதான் நம்பரு. இவங்களுக்கு நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி உங்களுடைய தேவை என்னவோ, நீங்கள் எந்த கோவிலுக்கு போக விருப்பப்படுறீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாக்கா ஒரு பேக்கேஜாக உங்களுக்கு வந்து எங்கே தங்குறது, தங்கு இடத்துலேருந்து உங்களுக்கு வெஹிக்கிள், அதாவது கார் ரெண்ட்டிலேருந்து எல்லாமே ஃபுல்லாக A to Z உங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்து உங்களுடைய இந்த ஆன்மீக யாத்திரையை ரொம்ப சூப்பராக, சுலபமாக, சௌகரியமாக செஞ்சு கொடுப்பாங்க. நீங்கள் அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா ஃபுல் டீட்டெயிலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்மளோட சேனலில் இந்த நவகிரக ஸ்தலத்தை பற்றி நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக கண்டினியூவாக பார்த்தோம் அப்படின்னாக்கா நான் இப்போது இந்த நவகிரக கோவில்களை ஒரு நாளில் ஒரு ரோட் ட்ரிப்பாக ஒரு பிளானிங்காக எப்படி போயிட்டு எந்தெந்த கோவில் போயிட்டு எவ்வளோ டைமிங்கில் ஒவ்வொரு கோவிலையும் தரிசனம் பண்ணிவிட்டு எத்தனை மணிக்கு தொடங்கி எப்போ முடிக்கலாம் அப்படிங்கிறத ஒரு ரோட் ட்ரிப்பாக நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ அதுக்காக பார்த்தோம் அப்படின்னாக்கா நான் கும்பகோணம் ரயில்வே ஸ்டேஷனில் இப்போ இருக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தோன்னா கிட்டத்தட்ட டைம் வந்து ஒரு 6:45, கிட்டத்தட்ட 7 மணி ஆக போகுது. ஸோ நான் இங்கேருந்து என் ட்ரிப்பு தொடங்குறேன். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் எங்கே வேணாலும் ரூமில் தங்கியிருக்கலாம், அல்லது இங்கேருந்து ஸ்டேஷனில் இறங்கி ஃப்ரெஷ் ஆகிட்டு நீங்கள் இந்த யாத்திரையை தொடங்குறதா இருக்கலாம். அதனால் ஒரு சென்டர் பாயிண்ட்டாக நான் வந்து இந்த நவகிரக யாத்திரையை இந்த கும்பகோணம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து தொடங்குறேன். ஸோ உங்களுக்கு காரில் ட்ராவல் பண்ணீங்களா ஒரே நாளில் இந்த 9 கோவில்களையும் வரிசை வரி நீங்கள் தரிசனம் பண்ணலாம். இப்போ நான் வந்து பைக்கில் தான் ட்ராவல் பண்ண போகிறேன். ஸோ இந்த பைக்கில் ட்ராவல் பண்ணும்போது நான் எந்தெந்த ரூட் வழியாக, ஸோ ஷார்ட்கட்லாம் இருக்குது கொஞ்சம், ஸோ அந்த வழியாக எப்படி போயிட்டு எப்படி ஒவ்வொரு கோவிலாக முடிச்சுட்டு நாம் இந்த யாத்திரையை முடிக்கிறோம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். பொதுவாக வந்து சொல்லுவாங்க நவகிரக யாத்திரை வந்து சூரியன்லேருந்து தொடங்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இப்போ பார்த்தோம்னா நமக்கு வந்து நான் விசாரித்த வகையில் அப்படி இல்லை, நீங்கள் உங்களுக்கு எது டைமிங்கு எது இதாக இருக்கோ அதுலேருந்து தொடங்கலாம் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன்னா திங்களூர் மட்டும் தனியாக இருக்குது. திங்களூர் போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா வரிசையாக ஒவ்வொரு கோயிலாக போயிடலாம். ஸோ நான் ஃபர்ஸ்ட் வந்து சந்திரனுக்குரிய திருத்தலமான திங்களூருக்கு போயிட்டு அங்கேருந்து அப்படியே ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இப்போ என்னுடைய யாத்திரையை தொடங்குறேன், பைக்கில் தொடங்குறேன். நீங்கள் காராக இருந்தால் சேம் ப்ரொசீஜர் தான். நீங்கள் உங்களுடைய ஓன் காரில் வரும்பொழுது என்னோடய ரூட் எப்படி இருக்கோ அந்த ரூட்லேயே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒவ்வொரு கோவிலையும் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க போகலாம்.
இப்போ நான் வந்து நவகிரக ஸ்தல யாத்திரையில் ஃபஸ்ட்டு போகிற கோவில் பார்த்தோம்னாக்கா திங்களூர். திங்களூர் வந்து நம்ம கும்பகோணத்துலேருந்து திருவையாறு போகிற ரூட்டில் இருக்குது. அதாவது சுவாமிமலை, கபிஸ்தலம், அடுத்து திங்களூர் இருக்குது. வாங்க இங்கே ஸ்டேஷன்லேருந்து அந்த ரூட் வழியாக நம்ம திங்களூருக்கு போகலாம்.
இப்போ நாம் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளில வந்தோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து சிட்டி அவுட்டர் தாண்டணும். ஸோ அதுக்கு பார்த்தோம்னாக்கா நம்ம சுவாமிமலை ரோடு தான். ஸோ மேக்ஸிமம் சுவாமிமலை தான் கும்பகோணத்தோட அவுட்டர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம நேராக திங்களூர் போகிறோம். நான் இப்போ கும்பகோணம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அப்படியே மகாமகுளம் அந்த ரோடு வழியாக வந்து இப்போ மடத்து தெரு வந்துட்டு இப்போ மேலக்காவேரி வந்துட்டேன். இதுதான் வந்து காவிரி ஆற்று பாலம். நம்ம மேக்ஸிமம் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த நவகிரக கோவில்கள் எல்லாமே வந்து காவிரி ஆற்றினுடைய வடகரையிலையும் இருக்குது, தென்கரையிலையும் இருக்குது. தென்கரையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா குருஸ்தலம், ராகுஸ்தலம், சனிக்குரிய ஸ்தலம், இதெல்லாம் வந்து காவிரியோட தென்கரை. இப்போ நம்ம வந்து வடகரையில் இருக்கக்கூடிய திருத்தலமான சந்திரன்லேருந்து நம்ம தொடங்குறோம். இப்போ நான் வந்து ஜாயின் பண்ணுறேன் பார்த்தீங்களா ரோடு, இதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா கல்லணை பூம்புகார் நெடுஞ்சாலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரோட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா காவிரியோட வடகரையில் இருக்கிற எல்லா கோவிலும் ஒரே வரிசையாக இருக்கும். நம்ம சந்திரனில் தொடங்கி சந்திரன், சூரியன், சுக்கிரன், அங்காரகன், அப்புறம் அப்படியே நேராக பூம்புகார், புதன், ராகு, இது இந்த 5 கோயிலையும் நம்ம ஒரே வரிசையில் ஒரே ரோட்லேயே நம்ம வந்து பார்த்துட்டு போகலாம். ஆனால் இப்போ வந்து ஆலங்குடியும் ராகுஸ்தலமும் தனியாக இருக்கிறதுனால நம்ம சந்திரன் போயிட்டு அடுத்து ஆலங்குடிக்கு தான் போக போகிறோம். இந்த ரோட்டோட பேர் கல்லணை பூம்புகார் நெடுஞ்சாலை. நீங்கள் வந்து இந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணும்போது அதிகமாக டிராஃபிக் இருக்காது, ரோடு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வைத்தீஸ்வரன் கோயில் வரைக்குமே ஒரே ரோடு தான். ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில் போயிடலாம். இப்போ நாம் வந்து மேலக்காவிரியில் இருக்கோம். மேலக்காவிரியிலேருந்து அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அறுபடை வீடுகளில் ஒன்றான சுவாமிமலை திருத்தலம் இருக்குது. உங்களுக்கு நேரம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சுவாமிமலையை தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட பயணத்தை தொடங்குங்க. நம்ம வந்து சுவாமிமலை, கபிஸ்தலம், கணபதி அக்ரஹாரம், அடுத்து தான் திங்களூர். ஃபஸ்ட்டு வர்ற ஊர் வந்து பார்த்தோம்னாக்கா சுவாமிமலை.
நான் வந்து போயிட்டு வரும்பொழுது உங்களுக்கு சுவாமிமலையை காமிக்கிறேன், கோவில் இருக்கிற இடமும். ஏன்னா நம்ம வந்து ஆலங்குடிக்கு போகும்பொழுது வர்ற வழி தான் அது. கோவிலையும் அங்கே சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல கடை இருக்குது. காலை டிஃபனை அங்கே முடிச்சிடலாம். ஸோ இப்போ வந்து நான் கும்பகோணத்துலேருந்து சுவாமிமலை வந்துட்டேன். இதுதான் வந்து பார்த்தோம்னாக்கா சுவாமிமலை அறுபடை வீடுகளில் ஒரு படை வீடான சுவாமிமலை முருகன் திருத்தலம் இருக்கிறது. ஸோ நேராக போனோம் அப்படின்னாக்கா கோவிலுக்கு போயிடலாம். பஸ்லாம் வந்து இங்கே தான் வந்து நிற்கும். கும்பகோணத்தில் நீங்கள் பஸ் ஏறினீங்கன்னா இங்கே வந்து இறங்குவீங்க. அதே மாதிரி இந்த திருவையாறு போகிற பஸ்ஸில் ஏறினீங்க அப்படின்னாக்கா ஸோ இந்த பக்கம் வந்து நிற்கும். அங்கேருந்து கோயிலுக்கு போயிடலாம். சுவாமிமலை போகிறதுக்கு திருவையாறு பஸ்ஸு, மொக்சல் பஸ்ஸில் ஏறினீங்கன்னா நீங்கள் பஸ்ஸு வந்து இங்கே நிற்கும். ஸோ இதுதான் வந்து சுவாமிமலை திருக்கோவில். வரும்போது நம்ம கோவிலை பார்த்துட்டு போகலாம். நீங்கள் நவகிரக கோவிலில் திங்களூர் சந்திரனுக்கு மட்டும் போகணும் அப்படின்னாக்கா கும்பகோணத்துலேருந்து திருவையாறு பஸ் ஏறினீங்க அப்படின்னாக்கா நேராக திங்களூரில் மெயின் ரோட்டில் இறக்கி விடுவாங்க. அங்கேருந்து கோவிலுக்கு உள்ளார அது ஒரு சின்ன கிராமம் மாதிரி ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். நடந்து போகலாம், அல்லது அங்கேருந்து ஆட்டோவில் போகலாம். ஸோ அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு எங்கே இறக்கி விடுவாங்க, எப்படி நீங்கள் நடந்து போகணுன்ற டீட்டெயிலை நான் அங்கே போகும்போது சொல்கிறேன். சுவாமிமலைக்கு அடுத்ததாக வர்ற ஊர் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா கபிஸ்தலம். கபிஸ்தலத்துக்கு அடுத்து கணபதி அக்ரஹாரம். கணபதி அக்ரஹாரத்தை பார்த்தோம்னாக்கா பெரிய பிள்ளையார் கோவில். ஸோ ரொம்ப விசேஷமான சக்தி வாய்ந்த பிள்ளையார் திருத்தலம். இந்த ரூட்டில் வந்து நீங்கள் கும்பகோணத்தில் பெட்ரோல் போட தவறுனீங்க அப்படின்னாக்கா ஸோ இங்கே போடலாம். இதை விட்டீங்கன்னாக்கா அடுத்து கபிஸ்தலம் தான். ஸோ அடுத்து பார்த்தோம்னாக்கா இந்த ஊர் வந்து கபிஸ்தலம். 108 திவ்ய தேசத்தில் ஒரு திவ்ய தேசம் இந்த ஊரில் இருக்குது. அதாவது கஜேந்திரனுக்கு, அதாவது யானைக்கு மோட்சம் கொடுத்த திருத்தலம் இது. இந்த ஊரில் திவ்ய தேசம் இருக்குது.
இந்த ரோட்லேயே நீங்கள் போகும் பொழுது திங்களூர் வரைக்கும் 2 திவ்ய தேசம் இருக்குது. அதை தாண்டி போனோம் அப்படின்னாக்கா கல்லணை போகிற வழியில் அப்பக்குடத்தான் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு மொத்தம் 4 திவ்ய தேசம் இந்த ரோட்டில் இருக்குது. கஜேந்திர வரதராஜ பெருமாள் 9வது திவ்ய தேசம் கபிஸ்தலம். அந்த போர்டு இருக்கு பாருங்க. இப்படியே தான் போகணும் அந்த கோயிலுக்கு. திங்களூர் போகிற வழியில் பார்த்தோம் அப்படின்னாக்கா திவ்ய தேசம்லாம் இருக்குன்னு சொன்னால. ஸோ சுவாமிமலையை தாண்டி நம்ம கபிஸ்தலம் கஜேந்திர மோட்ச பெருமாள் திருக்கோவில், அது 9வது திவ்ய தேசம். அடுத்து பார்த்தோம்னாக்கா இது வந்து ஆடுதுறை பெருமாள், இதுவும் வந்து திவ்ய தேசம். 108 திவ்ய தேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவில் இது. இந்த ஊர் பேர் வந்து ஆடுதுறை. ஸோ பெருமாள் பேர் வந்து ஆடுதுறை பெருமாள் திருக்கோவில். 8வது திவ்ய தேசம் இது ஜெகத் ரட்சக பெருமாள், திருக்கூடலூர் திவ்ய தேசம். ஸோ இப்போ நம்ம வந்து கும்பகோணத்துலேருந்து சுவாமிமலை, கபிஸ்தலம், அதை அடுத்து இப்போ கணபதி அக்ரஹாரம் வந்துட்டோம். ஸோ கணபதி அக்ரஹாரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா மிக பிரசித்தி பெற்ற கணபதிக்குரிய திருத்தலம் இருக்குது. ஸோ இந்த ரோடு இருக்குது பார்த்தீங்களா, ரைட்டில் திரும்பினோன்னே அங்கே இருக்குது ஸோ கோவில், கணபதி திருக்கோவில். ரொம்ப விசேஷமான திருக்கோவில் இது. இந்த ஊரோட பேர் கணபதி அக்ரஹாரம். இங்கேருந்து திங்களூர் 7 கிலோமீட்டர் இருக்குது. ஸோ வாங்க போகலாம். இந்த ஊர் தான் பார்த்தோம்னாக்கா நம்ம காஞ்சி மகா பெரியவா இருக்காங்களே, ஸோ அவங்களுடைய பூர்வாசிரம ஊர் இது. ஸோ இங்கே தான் வந்து பிறந்தது. இன்னமும் போனோம் அப்படின்னாக்கா ஈச்சங்குடியில் அவங்க வீடு எல்லாமே இங்கே இருக்கும், அது பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு நேரம் இருந்துச்சுன்னா நீங்கள் கோவிலுக்கு போகும்போதோ அல்லது வரும்போதோ இதையும் இங்கே வந்து பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு போகலாம். ஸோ நான் வந்து இப்போது 7 மணிக்கு கும்பகோணம்லேருந்து புறப்பட்டோம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து. இப்போ பார்த்தோம்னாக்கா டைம் வந்து 8 மணி ஆகுது. ஸோ நான் கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்தேன். அது இல்லாமல் வர்ற வழியில் உங்களுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் நான் வந்து நிப்பாட்டி அதை சொல்லிட்டு வந்திருந்ததுனால கொஞ்சம் டைம் ஆனது. ஸோ நீங்கள் வந்து காரில் வரும்போது ஜஸ்ட்டு ஒரு 40 மினிட்ஸ்க்குள்ளே, அதாவது நம்ம 7 மணிக்கு புறப்பட்டோம்னா 7:45க்கெல்லாம் எங்கள் கோயிலுக்கு வந்துடலாம். இதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா கும்பகோணத்துலேருந்து வரக்கூடிய திருவையாறு ரோடு இது. இது வந்து கல்லணை பூம்புகார் ரோடுன்னு சொல்லுவாங்களே. ஸோ இது இந்த இடம் வந்து பார்த்தோம்னா திங்களூர். இதுதான் வந்து திங்களூர். பஸ்ஸில் வந்தீங்கன்னா இதுதான் பஸ் ஸ்டாப்பு. பஸ் ஸ்டாப்பில் இறங்கி விடுவாங்க. ஸோ இங்கேருந்து போகணும். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்டோ இருக்குது. இங்கே ஆட்டோ எடுத்து நீங்கள் கோவிலுக்கு போகலாம். இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது கோவில், உள்ளார இருக்குது கிராமத்தில்.
ஸோ இங்கேருந்து ஆட்டோவில் போயிடலாம். ஸோ 50 ரூபா கேட்பாங்க. அப்படி நீங்கள் ஓன் காரில் வரும்பொழுது ஜஸ்ட் இந்த இடத்துலேருந்து இப்படி இந்த ஆர்ச்சி வழியாக உள்ளார போனோம் அப்படின்னாக்கா நம்ம கோவிலுக்கு போகலாம். நீங்கள் அதே மாதிரி ஸ்டேஷன்லேருந்து இறங்கி நேராக காரில் வருங்க, இல்லை ஒரு ரெண்டல் டாக்ஸி எடுத்துகிட்டு வரீங்கனாக்கா இங்கே பார்த்தோம்னா இங்கே கல்யாண மண்டபம்லாம் நிறைய இருக்குது. இந்த மண்டபத்தில் வந்து உங்களுக்கு வந்து குளிக்கிறதுக்கு ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு நிறைய வசதிகள்லாம் இருக்குது. அது வந்து ஜஸ்ட் ஒரு 50 ருபீஸு 20 ருபீஸ் மாரி கொடுத்தோம்னாக்கா நம்ம வந்து குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு கோயிலுக்கு போயிட்டு ஒவ்வொரு கோயிலாக போகலாம். ஸோ வாங்க திங்களூர் சந்திரன் ஸ்தலத்துக்கு போகலாம். சந்திரன் கோவில், ரூம், ஹால், குளியலறை வசதிகள் இங்கு உள்ளது. ஸோ அந்த மெயின் ரோட்லேருந்து நம்ம அந்த ஆர்ச்சி வழியாக வந்தோம் அப்படின்னாக்கா ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்ரு ஆட்டோவில் வரலாம். நீங்கள் பஸ்ஸில் வந்தீங்க அப்படின்னாக்கா இறங்கி ஆட்டோவில் வரலாம், இல்லைன்னா நடந்து கூட வந்துடலாம். உங்களோட ஓன் வெஹிக்கிளில் வரீங்க அப்படின்னாக்கா ஸோ நேராக அப்படியே அந்த ரோட்லேருந்து எப்படியே உள்ளார போனோம் அப்படின்னாக்கா கோவில், இந்த ரோடு வந்து எண்டு வந்து கோவிலில் தான் போய் முடியும். ஸோ அதனால் நமக்கு வந்து வழி கஷ்டம் அப்படின்றதெல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ திங்களூர் இதுதான். ஸோ இங்கேருந்து பார்த்தோம்னா அப்படியே நம்ம ரைட்டில் திரும்பணும். நம்மளுடைய இந்த நவகிரக ஸ்தல யாத்திரையில் முதலாவதாக வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா திங்களூர் சந்திரன் ஸ்தலத்துக்கு வந்துட்டோம். ஸோ நம்ம வந்து கும்பகோணத்துலேருந்து புறப்பட்டோம் 7 மணிக்கு. இப்போ வந்து மணி 8:10 ஆகுது. ஸோ நான் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்தேன். ஸோ நீங்கள் காரில் வரும்போது இன்னும் சீக்கிரமாகவே வந்துடலாம். ஸோ இதுதான் வந்து சந்திரனுக்குரிய திருத்தலம், முதல் திருத்தலமாக இதை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். சாட்டர்டே சண்டே மட்டும் கூட்டம் அதிகமாக இருக்கும். மற்ற நாளில் ரொம்பவே ஃப்ரீயாகவே இருக்கும் கோவில். ஜஸ்ட் நம்ம ஒரு 15 மினிட்ஸில் சுவாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம். வாங்க கோயிலுக்கு. இப்போ வந்து நான் கோவில் உள்ளார போயிட்டு சந்திரனை, கைலாசநாதரை முதல்ல வணங்கிட்டு அப்புறம் பரிகார தேவதைகள்லாம் வணங்கிட்டு ஸோ அப்புறம் சந்திரனையும் வணங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் நடை திறந்திருக்கிற நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா காலையில் 6 மணிலேருந்து மத்தியானம் 1 மணி வரைக்கும். அப்புறம் ஈவினிங் 3:30, சாட்டர்டே சண்டேனா 3:30 திறப்பாங்களாம். ஸோ நார்மலாக 4 o'clockலேருந்து ஈவினிங்கு ஒரு 8 o'clock வரைக்கும் நம்ம வந்து சுவாமி தரிசனம் பண்ணலாம். நவகிரக ஸ்தல யாத்திரை அப்படிங்கிறது ப்ராப்பராக சூரியன்லேருந்து தொடங்குவாங்க. நம்ம வந்து நேரத்தை அனுசரித்து நம்ம மனசு தான் காரணம் அப்படின்னு இங்கே இருக்கிறவரும் சொன்னார் குருக்களும். ஸோ அதனால் நம்ம வந்து சந்திரன்லேருந்து தொடங்கியிருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தோம்னாக்கா சந்திரனுக்கு பரிகாரமாக வந்து நம்ம வந்து அர்ச்சனைகள் செய்யலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா அபிஷேகம் பண்ணலாம். ஸோ பால் அபிஷேகம் இதெல்லாம் பண்ணலாம். ஸோ அவங்க சில பேருக்கு ஜோசியக்காரர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க, அதுக்கேற்ற பரிகாரங்கள்லாம் பண்ணலாம்.
பொதுவாக வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஜோதிடத்தில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் நமக்கு ஏற்ற மாதிரியான சாதக பாதக நிலைகள் எல்லாமே இருக்கும் ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை பொறுத்து. ஸோ அந்த மாதிரி ஸோ இப்போ பார்த்தோம்னாக்கா நம்ம ஒவ்வொரு நவகிரக திருக்கோவில்களையும் நம்ம வந்து ஒரு நாள் பேக்கேஜாக வந்து பார்த்துட்ருக்குறோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இங்கே நீங்கள் விருப்பப்படுற எந்த கோவிலில் நீங்கள் வந்து பரிகார பூஜை செய்யணுன்னா கூட நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு நாள் நவக்கிரக யாத்திரையோ அல்லது 2-3 நாள் நீங்கள் ஒரு டைம் எடுத்து பார்க்கக்கூடிய யாத்திரையோ இருந்தாக்கா நம்ம வந்து பெபிள்ஸ் டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸில் சிறப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எந்த மாதிரி பூஜைகள் பண்ணணும், எப்படி அபிஷேகம் பண்ணணுமா அப்படிங்கிறதெல்லாம் யாகம் வரைக்கும் நீங்கள் வந்து டீட்டெயிலாக அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா அந்த நம்மளோட பெபிள்ஸ் டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸில் உங்களுக்கு தங்குறதுலேருந்து உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்லேருந்து இந்த கோவிலில் சிறப்பாக ரொம்ப சௌகரியமாக தரிசனம் பண்ணுற எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ அந்த நம்பர் வந்து கான்டாக்ட் நம்பர்ஸ் எல்லாமே இருக்குது, நீங்கள் கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நாம் வந்து நவகிரக ஸ்தல யாத்திரையில் சந்திரனுக்குரிய திருத்தலமான திங்களூரை தரிசனம் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து டைம் வந்து 8:30, 7 o'clock நம்ம வந்து கும்பகோணத்தில் கிளம்பணும். உங்களுடைய அதாவது காராக இருந்தால் இன்னும் சீக்கிரம் வந்திருக்கலாம், நான் கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்தேன். இப்போ 8:30 ஆகுது. ஸோ சந்திரனை தரிசனம் பண்ணிட்டு அடுத்தது ஆலங்குடி போக போகிறோம். ஆலங்குடி குருஸ்தலம். அதுக்கு வந்து நம்ம கும்பகோணம் போயிட்டு போகணும் அப்படின்னு கிடையாது. ஸோ ஷார்ட் ரூட் இருக்குது, பாபநாசம் அப்புறம் கோவிந்தகுடி வலங்கைமான் அப்படி போயிடலாம். ஸோ அந்த ரூட் வழியாக தான் போக போகிறேன். ஸோ வாங்க போகலாம்.
Pebbles Tamil.